கனியின்பன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் கல்வி கண் திறந்த காமராஜர் பற்றி பேசப் போகிறேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். அவருடைய தந்தை பெயர் குமாரசாமி, அவருடைய தாய் பெயர் சிவகாமி அம்மையாராக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற்றினார். இதனால் இலவச இலவச கல்வி, மதிய உணவு திட்டம், இலவச சீருடை இது போன்ற பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதனால் இவர் இவர் பெயர் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.